Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
ஐயா வணக்கம். அறிவும் மனமும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்க. அறிவும் மனமும் ஒன்றல்ல, அது ரெண்டும் வேறு வேறானது. அறிவுங்கிறது சிவதன்மையோட கூறு, மனம்ங்கிறது சக்தியோட கூறு. அறிவு தான் முதலில் தோன்றுறது, அறிவு வியாபத்தி இருக்கக்கூடியது. அறிவினுடைய முதிர்ச்சியால் தோன்றப்பட்டது மனம். அறிவு அனுபவத்துக்கு வரும்போது மனமாக மாறுது. அறிவு வந்து இது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லும் அறிவு. ஆனால் எதுவும் செய்யாது. நல்லது கூடிய கெட்டது கூடிய, நல்லது கெட்டது ரெண்டும் அதுக்கிட்ட இருக்கும். ஆனால் நல்லது கெட்டது ரெண்டுலேயுமே அது ஒட்டாமல் இருக்கும். நல்லது கெட்டது ரெண்டையுமே அது வந்து எதுவும் அக்செப்ட் பண்ணிக்காது, அதை அனுபவிக்காது. ஆனால் ரெண்டும் அதுக்கிட்ட இருக்கும், அதை ஆனால் அனுபவிக்காது. தாமரை நீர் போல அது. மனம் அப்படிங்கிறதுக்கு இது நல்லது கெட்டதுங்கிறது மனதுக்கு தெரியும், ஆனால் அதை அனுபவிக்கும். எனக்கு நல்லது வேணும் அப்படின்னு சொல்லி அனுபவிக்கும், கெட்டது வேணும்னு சொல்லி அனுபவிக்கும். அதனால் ஒரு அனுபவத்தை பெறும். அந்த அனுபவத்தின் முதிர்ச்சியில் அந்த மனம் வந்து அந்த அனுபவம் பெற்று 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 எப்போ ஒரு முதிர்ச்சி அடையுதோ அப்போ தான் அறிவின் தன்மைக்கு அது போக முடியும். சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அறிவுங்கிற சமாச்சாரத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லது கெட்டது ரெண்டும் அதுக்கு தெரியும். எதனுடைய அது இணைஞ்சிக்காது, ரெண்டும் அதுக்குட்டே இருக்கும், ஆனால் அது இல்லாமல் இருக்கும். அதனால அது சிவத்தன்மை. எங்கேயும் நீக்கமற நெஞ்சு. அதான் அன்பே சிவம், அறிவே சிவம்னு சொல்லுவாங்க. அறிவே சிவம்னு சொல்கிறதுனால தான் அனைத்து அறிவும் அது கூட இருக்கும். ஆனால் எந்த அறிவற்ற தன்மையில் இருக்கும், எந்த அறிவையும் அதை அனுபவிக்காது. ஆனால் மனம் அப்படி இல்லை, அது வந்து அனுபவிக்கும். இது நல்லது வேணும்னு சொல்லி ஒரு அனுபவிக்கும். இது நல்லதுன்னு தெரியும், இது கெட்டதுன்னு தெரியும், ஆனால் வந்து அதை வந்து செய்யும். மனதுக்கு தெரியும் இது கெட்டது செய்யக்கூடாது, உடம்பு கெட்டுரும், மனசு கெட்டுரும் தெரியும், ஆனாலும் அதை அனுபவிக்கும். அந்த மாதிரி வந்து அதை வந்து அந்த அதுக்கு அதனால தான் மனதை அடக்கிறது. அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு ஞானிகள் ஒரு மார்க்கத்தில் போகிறவன், ஒரு ஞானியாகனு நினைக்கிறவன் வந்து மனதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ண காரணம் தான். மனதை வந்து அடக்க முடியாத போகுது. மனதை அடக்கிலாம் அந்த நிலைக்கு போக முடியாது. அதை அனுபவித்து அனுபவித்து அந்த நல்லது கெட்டது அந்த அறிவு இருக்கு இல்லையா, நல்லது கெட்டதுங்கிற அறிவு, அதை அனுபவித்து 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 மனம் பக்குவப்படும். ஒரு கட்டத்தில் பக்குவப்பட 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 பக்குவத்தின் முதிர்ச்சியில் பரிணாம வளர்ச்சியில் அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மனம்தான் பின்னால் அறிவாக மாறிடும். ஸோ அறிவிலிருந்து தான் மனம் பிறந்தது. அறிவினுடைய முதிர்ச்சியில் அறிவிலிருந்து தான் மனம் பிறந்தது. மீண்டும் அந்த மனமானது தன்னோட முதிர்ச்சியின் காரணமாக, அனுபவ முதிர்ச்சியின் காரணமாக அறிவாக மாறிவிடும். சிவத்திலிருந்து தான் சக்தி பிறந்தது. ஒரு கட்டத்தில் சக்தி மீண்டும் சிவனோட ஐக்கியமாகும். அந்த தன்மை தான் அது. ஸோ அறிவு வேறு, மனம் வேறு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.